காலங்கள் மாற காலங்களுக்கு ஏற்றவாறு மனிதர்களின் மாற்றமும் ஏகபோகமாக மாறிக்கொண்டு வருகிறது. அட, இப்படி கூட நடக்குமா என்று யோசிக்க கூட முடியாத அளவிற்கு பல வித்தியாசமான செயல்கள் இன்றும் நடைபெற்று கொண்டேதான் இருக்கிறது. அதே போலதான் இந்த துறையில் வேலை செய்யும் ஆண்கள் அவங்களுடைய மனைவிகளுக்கு துரோகம் செய்ய அதிக வாய்ப்பு இருக்கிறதா ஷாக்கான ஒரு ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. அது என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது இப்போ ரொம்ப எளிதான விஷயமா மாறிட்டு வருதுன்னே சொல்லலாம். அதிலும் தொழில்நுட்பத்தில் அபரிமிதமான வளர்ச்சிக்கு பிறகு டெக்னாலஜியை பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பவர்களின் எண்ணிக்கையானது பல மடங்கு அதிகரித்திருக்கு அப்படின்னு சொன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உலகமெங்கிலும் உள்ள மக்கள் பல புதுமையான வழிகளில் பணங்களை சம்பாதித்து வருகின்றனர். ஆனால் ஒரு ப்ரொஃபஷனல் ஏமாற்றுக்காரர்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? யார் என்றால் மேட்லைன் ஸ்மித் என்ற ஏமாற்றும் ஆண்களை கையும் களவுமாக பிடிப்பதையே தனது தனித்துவமான தொழிலாக சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தியுள்ளனர். அவரது வாடிக்கையாளர்கள் யாரென்று உங்களுக்கு தெரியுமா? தனது கணவர் மற்றும் காதலர் மீது சந்தேகம் கொண்டுள்ள பெண்களே அவரது முதன்மையான வாடிக்கையாளர்கள். அதாவது மேட்லைன் ஸ்மித் துரோகம் செய்யும் ஆண்களை அம்பலப்படுத்தவும் அவர்களின் துணையின் சந்தேகங்களை உறுதிப்படுத்தவும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி வருகிறார். பணத்தை பெற்ற பிறகு தனது உறவிலிருந்து விலகி செல்லும் ஆணை கையும் களவுமாக பிடிக்க ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். ஸ்மித் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த சேவையை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஐயாயிரம் சோதனைகளை நடத்தி நூற்றுக்கணக்கான ஆண்களை வெற்றிகரமாக சிக்க வைத்துள்ளாராம். அவர்கள் எப்போதும் ஒரு வாய்ப்பை தேடுகிறார்கள். மேலும் அவர்கள் தங்கள் விருப்பங்களுக்கு மட்டுமே விசுவாசமாக இருந்து வருகிறார்களாம் என்று அவர் வெளிப்படுத்தியிருந்தார். பெண்கள் நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு அறுபத்து ஐந்து டாலர், அதாவது இந்திய மதிப்பில் ஐயாயிரத்து அறுநூற்று பதினான்கு ரூபாய் என்ற சிறிய கட்டணத்தையே செலுத்துகிறார்கள். அதற்கு ஈடாக மேட்லைன் அவர்களின் கணவர்களை சமூக ஊடகங்களில் தொடர்பு கொண்டு அவர்கள் அளிக்கும் ஸ்கிரீன்ஷாட்டுகளை தனது வாடிக்கையாளருக்கு அனுப்புகின்றனர். மிகவும் சிக்கலான அல்லது விரிவான திட்டங்களுக்கு கட்டணமோ அதிகரிக்கிறதாம். முப்பது வயதான மேட்லைனின் கூற்றுப்படி அவர் எப்போதும் பிஸியாகவே இருக்கிறாராம். தனது அனுபவத்தின் அடிப்படையில் காவல்துறையில் பணிபுரியும் ஆண்கள்தான் மிகவும் விசுவாசமற்றவர்களாக இருக்க அதிக வாய்ப்புள்ளது என்று மேட்லைன் கூறுகிறார். நான் இதை செய்ய தொடங்கியதிலிருந்தே நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளை கையும் களவுமாக பிடித்து அவர்கள் மனைவியிடம் ஒப்படைத்திருக்கிறேன். என் அனுபவத்தில் இந்த துறையை சேர்ந்தவர்களே அதிக துரோகம் செய்ய வாய்ப்புள்ளது என்று கருதுகிறேன். நூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் மோசடி செய்வதை பிடித்ததாக அவர் கூறியுள்ளார். தீயணைப்பு வீரர்கள், துணை மருத்துவர்கள் மற்றும் இராணுவ வீரர்கள் தன்னை நெருக்கமாக பின்தொடர்கிறார்களாம். தனிப்பட்ட உடற்பயிற்சி பயிற்சியாளர்களும் இந்த பட்டியலில் முக்கிய இடத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர்களும் உள்ளார்களாம். மருத்துவர்கள் அவரது பட்டியலில் கடைசியாக வருகின்றனராம். மேட்லைனின் கூற்றுப்படி தங்கள் உடல் வலிமையை காட்டும் படங்களை பகிரும் ஆண்கள் ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும், அதே போல விடுமுறையில் தாங்கள் தனியாக இருக்கும் படங்களை பதிவிடுபவர்களும் அதிகமாக ஏமாற்றுகிறார்களாம். மக்கள் பயணம் செய்யும் புகைப்படங்களை பதிவிடும் போது புகைப்படங்களில் அவர்கள் மட்டுமே இருக்கும் போதும் அது ஒரு மோசமான விஷயம் என்று நான் காண்கிறேன். அவர்கள் அவர்கள் துணையுடன் இருக்கலாம், ஆனால் அவர்கள் அந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது என்று விரும்புகிறார்கள் என்று அவர் கூறி முடித்துள்ளார்.